ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முப்பத்தொம்பது தொகுதிக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த முப்பத்தொம்பது தொகுதியிலையுமே ஆயிரக்கணக்கான பூத்துகள் அமைக்கப்பட்டு இந்த ஆயிரக்கணக்கான பூத்துகளுக்கு வந்து பார்த்தோம்னா CCTV Camera பொறுத்துனது வந்து பார்த்தோம்னா எல்லாருமே அறிந்த விஷயம். election முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சொல்லக்கூடிய அந்த மிஷினுகள்லாம் வந்து ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லி போட்டு முப்பத்தொம்பது தொகுதிக்கும் ஒவ்வொரு பகுதியில் வந்து பார்த்தோம்னா வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரம் வந்து போலீஸ் பாதுகாப்பு, ஆர்மி பாதுகாப்பு, அதுபோக CCTV Camera பாதுகாப்புன்னு சொல்லிட்டு பல்வேறு கட்ட பாதுகாப்புகளை அடுக்குகளை கொண்டதான் வந்து அந்த ஸ்ட்ராங் ரூம். அவ்வளவு க உன்னிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த இதை வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த பாதுகாப்புக்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான CCTV கேமராக்கள் இருக்கட்டும் இருக்கிறதுல பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி போட்டு வந்து ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய பகுதியான நீலகிரியாக இருக்கட்டும், ரொம்ப அதிக வெயில் அடிக்கக்கூடிய விழுப்புரம் பகுதியாகட்டும், ஈரோடு ஆகட்டும், இதே மலையில் வந்து பார்த்தோம்னா CCTV Camera போயிடுச்சுன்னு சொல்லப்படக்கூடிய தென்காசி ஆகட்டும், இந்த மாதிரி பகுதிகளில் வந்து பார்த்தோம்னா CCTV Camera பெரும்பாலும் வந்து நிறையா பிரச்சனைகள் வருது. இந்த CCTV Camera அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம கேமரான்னு சொல்லி போட்டு இதை ஒரு கேமரா ரெண்டு கேமரான்னு சொல்லி போட்டு நம்ம இது பண்ணிட முடியாது. இப்போது அந்த கேமரா வந்து ஒரு காட்சியை நம்மளுக்கு வீடியோவை எடுத்து ஒரு ஒயர் மூலிமா செலுத்தும். ஸோ அதுக்கு பயன்படக்கூடிய நெட்வொர்க் வீடியோ ரெக்கார்டர், அந்த ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய hard disk, power over ethernet சுவிட்சு, அது போக வந்து நம்ம மானிட்டருக்கு வந்து தெளிவாக தெரியறதுக்கு வந்து பார்த்தோம்னா HDMI போட்டு விஜிஏ போட்டுன்னு சொல்லி போட்டு பல்வேறு உப உபகரணங்களுடைய உதவினால தான் வந்து இந்த CCTV Camera நம்ம டிவிலையும் உலகளாவிய வந்து நம்ம செல்ஃபோன்லையும் இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. இப்போது இதில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிரச்சனைகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த CCTV கேமராவுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. CCTV Camera எந்தெந்த விஷயத்தினால பாதிக்கப்படும்னா, இப்போது பவர் ஃப்ளக்சுவேஷன் முதலாவதாக எடுத்துக்கலாம். இந்த பவர் ஃப்ளக்சுவேஷன் வர்றதுனால வந்து பவர் போயிட்டு வரும், வந்துட்டு போகும், இந்த மாதிரி வந்து வர்றதுனால வந்து ஃப்ளக்சுவேஷன் வர்றதுனால CCTV கேமராவுடைய இது வந்து பாதிக்கப்படலாம். அதை நாம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆன்லைன் யூபிஎஸ் போட்டோம்னா சரி பண்ணிடலாம். ரெண்டாவதாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக வந்து ஹார்ட் டிஸ்க் வந்து சம்டைம் ஸ்டக் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ஹார்ட் டிஸ்க்குங்கிறது வந்து அது ஒரு மோட்டர் மாதிரி வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்ல, நல்லா சுற்றிட்டே இருக்கும். ஸோ அப்படி சுற்றும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டுங்கிறது வந்து ஆகுது, ஸ்டோரேஜுங்கிறது. ஸோ அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டக் ஆகலாம், அது வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம சிஸ்டம் கன்டினியூஸாக ஆன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கொஞ்சம் ஏங்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நல்ல ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு வெப்பமெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இடத்துல வைக்கும்போது வந்து நல்லா இதாக இருக்கும். வெப்பத்தினால வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த CCTV Camera network ஏங்காகுமே தவிர பழுதாகாது. இந்த CCTV Camera மட்டுமே ரன் ஆகக்கூடிய பொருளாக இருந்தால் பரவாயில்ல.
க ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட்டு, அதாவது வந்து power over ethernet சுவிட்சு, ஹார்ட் டிஸ்க்கு, அந்த வீடியோவை ப்ராசஸ் பண்ணக்கூடிய நெட்வொர்க் வீடியோ ரெக்கார்டரு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கிறதுனால வந்து ஏதோ ஒன்று பழுதுனாலும் பாதிப்புகள் வரும். ரெக்கார்டிங் பாதிப்பாகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம கேமராலேயே மெமரி கார்டு போடக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. க்ளவுடில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி ஒரு ரெக்கார்டிங் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு பாக்ஸ் வைக்கலாம், ரெண்டு பாக்ஸுக்கு மூணு பாக்ஸ் வச்சு ரெண்டு மூணு ஹார்ட் டிஸ்க் போட்டு ரெக்கார்டு பண்ணலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அந்த இதில் மூலியமாக இது பண்ணலாம். அப்புறம் அந்த நம்ம மானிட்டரில் வரதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, மானிட்டர் தெரியல, ரெக்கார்டெல்லாம் இருக்குது, மானிட்டரில் தெரியலன்னு. நார்மலாக வந்து விஜிஏ கேபிள், ஹெச்டிஎம்ஐ கேபிள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து அது சின்ன சின்ன லூஸாக இருக்கும். அது வந்து கனெக்டர் தான், just plug plug and play பண்ணுற மாதிரி நம்ம வீட்டில் டிவிலே இருக்கக்கூடிய ஹெச்டிஎம்ஐ கேபிளும் விஜிஏ கேபிளும் அங்கே இருக்கக்கூடிய ஹெச்டிஎம்ஐ கேபிளும் விஜிஏ கேபிளும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஸோ அது வந்து லூஸாக இருந்தாலோ இல்லை ஏதாவது வந்து நம்ம டிவி கிவி வந்து த நகர்த்திருந்தாலும் வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ரெக்கார்டிங் வந்து நார்மலாக இருக்குன்னு சொன்னது வந்து அந்த மாதிரி இருக்கும். கேமரா பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஏடிஎம்களில் வந்து இன்றைக்கி வந்து எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய ஏடிஎம்மில் பார்த்துருப்போம், ஒரு கேமராவுக்கு நாலு கேமரா மாட்டியிருப்பாங்க. எதுக்குடா இந்த நாலு கேமரான்னு யோசிச்சோம்னா அவங்க வந்து அந்த செக்யூரிட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் அதை வந்து பார்க்குறாங்க. ஸோ ஒரு கேமராவில் ரெக்கார்டிங் ஆகாட்டியும் கூட, ஒரு கேமராவில் ஹார்ட் டிஸ்க் ஸ்டக் ஆகிட்டா கூட, ஒரு கேமராவில் இன்னொரு கேமராவில் வந்து நம்ம பார்த்து ரெ ரெக்கார்டிங் எடுக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி CCTV camera system fail ஆகுதுன்னா அது நம்மளுடைய தலையெழுத்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம கேமராவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள சின்ன சின்ன பூச்சிகள் போகிறதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஹோல்ஸோ இதுவோ வந்து இருக்காது. இப்போ இந்த network video recorder, power over ethernet சுவிட்சு, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து சின்ன சின்ன பூச்சிகளாகட்டும், சின்ன சின்ன வண்டுகளாகட்டும் உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா அது கூடு கட்டும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவே போய் அந்த ட்ராக்லலாம் அந்த பிசிபி ட்ராக்லலாம் போய் நடக்கும். ஏதோ ஒரு இடத்துல கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு ஷார்ட் ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தோம்னா என்டையர் சிஸ்டமே வந்து பார்த்தோம்னா எரியறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா CCTV Camera repair ஆகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. இந்த இடி மழையினால் repair ஆகிறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ச எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் வந்து ஒரு ப்ராப்பரான இதில் இருந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த இடிமலை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படணுங்கிறது இல்லை. சர்க்யூட் பிரேக்கர்லாம் கரெக்டாக இருந்துச்சுனாலே, லைட்னிங் அரெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். பட் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா பகுதியிலும் இருக்குதான்னு கேட்டோம்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. இதில் வந்து மனித பிழைகள், அதாவது வந்து பார்த்தோம்னா மனிதனால் வந்து இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து அழிக்க முடியும், ஓவர் ரைட் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டோம்னா சாத்தியம் இருக்குது. பட் அப்படி ஓவர் ரைட் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு ஈவெண்ட் மேனேஜர்னு சொல்லிட்டு இருக்குது. ஒரு சிஸ்டம் எத்தனை மணிக்கு ஆன் ஆகுது, எத்தனை மணிக்கு ஆஃப் ஆகுது, எத்தனை மணிக்கு மோஷன் டிடெக்ஷன் ஆச்சு, அந்த மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா லாகின் பண்ண டைமு, லாக் அவுட் பண்ண டைமு, ரெக்கார்டிங் ஸ்டா ஆஃப் பண்ண டைமு, ஆன் பண்ண டைமுன்னு சொல்லி போட்டு எல்லாமே வந்துடும். அதுக்கு முக்கியமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க் வந்து முக்கியமாக நான் அந்த இடத்துல அந்த இதுக்குள்ளே இருக்கணும். ஒரு வேளை இல்லைன்னா அதையும் வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன்ஸு நம்ம அதெல்லாம் வந்து பார்த்து எல்லாம் ப்ராப்பராக வந்து ஒரு CCTV camera work ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கி இந்த CCTV கேமராவுடைய மெயின்டெனன்ஸ் முக்கியத்துவம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நூறு கேமராவில் எழுபது கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகிறது இல்லை, முப்பது கேமரா தான் ஒர்க் ஆகுது. அந்த மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. செலவு பண்ணி நல்லா செலவு பண்ணி கேமரா போட்டுருவாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறதில்லை. மக்களுக்கு போதுமான அளவு விழிப்புணர்வு இல்லை. அன்னாடும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் தான் அந்த CCTV கேமராவோட முக்கியத்துவம், ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ நடந்தால் தான் வந்து அதோடைய மெயின்டெனன்ஸு, அந்த CCTV கேமராவுடைய முக்கியத்துவம் மக்களுக்கு வந்து தெரியுது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா CCTV camera பற்றி வந்து மக்கள் வந்து கவலையே படுறதில்லை. நம்ம CCTV camera கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி போட்டு வந்து டி டிவியில் பார்க்கணும். முதல்ல கரெக்டான டைமிங்கில் ஓடுதான்னு பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெக்கார்டு ஆகுதான்னு பார்க்கணும். ரெக்கார்டு ஆகுதுன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா டேட்டுக்கும் முன்னத்த டேட்டு பின்னாடி டேட்டு இதெல்லாமே கரெக்டாக ரெக்கார்ட் ஆகிட்டு வருதா, கரெக்டாக வந்து ஓவர் ரைட் ஆகிட்டு வருதா, முன்ன எத்தனாம் தேதி வரையிலேருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு ஃபுட்டேஜ் ரெக்கார்டிங் இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் பார்க்கணும். ஸோ அந்த CCTV camera நம்மளை கண்காணிக்கிறதுக்கு வச்சுக்கிற நான் கேமராவே தினந்தோறும் நாம் கண்காணிக்கணும் இல்லையா? அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் வந்து அந்த CCTV கேமராவை கண்காணிப்போடு பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.